வணக்கம். உங்களின் ராதிகா மோகன். வரும் ஜூன் 26 போதை ஒழிப்பு தினம். போதை ஒழிப்புக்காக நாம் என்ன செய்ய போகிறோம்? இந்த நாட்டிற்கும் வீட்டிற்கும் மாநிலத்திற்கும். ஒவ்வொரு வீட்லேயும், பக்கத்து வீட்லேயும், எதிர் வீட்லேயும், ஏன் கடைக்கோடியில் இருக்கிற எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு அம்மாக்களும் ஒவ்வொரு மகனை நினைத்து அவமானங்களையும் அழுகையும் துக்கங்களையும் சந்தித்து வருகிறார்கள். ஒவ்வொரு மனைவியும் தான் கணவனுடைய நேசிப்பையும் அன்பையும் மறந்து போய்விடுகிறார்கள். பெத்த தாயையே பையன் அடித்து கொல்றான், மனைவி அடித்து கொல்றான், சந்தேகப்படுறான், குழந்தைங்களுக்கு துன்புறுத்துறான், பாலியல் தூண்டுறவா இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் போதை தான். ஒவ்வொரு தெருவுக்கும் முதலமைச்சர் ஐயா உங்களுக்கு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறேன், எல்லா இடத்துலையும் ஒயின் ஷாப் திறந்தா மாதிரி ஒரு மறுவாழ்வு மையமும் திறந்து வைங்க. இதால் ரொம்ப பசங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, பிள்ளைங்க படிப்பை இழந்துட்டாங்க, சாராயமும் இப்படி ஓடிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம், ஒவ்வொரு இடத்துலையும் மறுவாழ்வு மையம் அமைச்சு கொடுங்க. பெண்களை பார்த்தீங்கன்னா பெண்களே இதில் சீரழிகிறாங்க. நிறைய ரெண்டு பெண்ணுங்க வந்து தரையில் விழுந்து கிடக்குறாங்க. போதைக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவங்க ஆடை அற்றா மாதிரி ஒரு சூழ்நிலையிலெல்லாம் கிடக்குறாங்க. இதுக்கெல்லாம் முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணும். எல்லாம் ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும். இந்த போதையே இல்லாமல் ஒரு போகிறதுக்கு ஒரு நல்ல மறுவாழ்வு மையத்தை முயற்சி பண்ணி எடுத்து கொடுக்கணும். உங்கள் பிள்ளைங்களா நினச்சி எங்களுக்கு எல்லாம் கருணை காட்டி ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து செய்யணும். தெரு மேலே விழுந்து கிடக்குறாங்க, காலையில் எந்திரிச்சு வேலைக்கு போகிறதில்ல. இது மாதிரி ஒரு நடவடிக்கை சூழ்நிலை உருவாகிட்டே இருக்குது. தயவு செஞ்சு நீங்கள் இதுக்கு தயவு கூர்ந்து சீக்கிரமாக ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும். தலைவர் தமிழருவி மணியன் அவர்கள் தலைமையில் மதுவற்ற மாநிலமாக தமிழகத்தை உருவாக்க போராடிக்கிட்டு இருக்கோம். மக்கள் அனைவரும் காமராஜர் மக்கள் கட்சிக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும்.